ரெண்டாயிரத்தி எட்டுல அமெரிக்கால சப் பிரைம் கிரைசிஸ், அதே மாதிரி ஒரு கிரைசிஸ் இந்தியாவுக்கு வருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இப்ப பெருசா எழுந்திருக்கு. சார், ஒரு வீடு வாங்கிடு, வாங்கிட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
இந்த தப்பை நீயும் பண்ணியிருக்க.
இல்ல, நான் அனுபவிச்சிருக்கேன்.
அதான் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்கிறேன். இன்றைக்கி அறுபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னா எங்கே வீடு கிடைக்கும்? பட் சொசைட்டியில் என்ன ப்ராப்ளம்னா, தங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லிட்டர்.
ம். ஆமா.
ஸோ உங்களோட வீட்டு விலை இறங்கின்னு தான் இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வீடு வாங்கிடு, வாங்கிட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல ப்ரெஷர் போடுறத பாக்குறோம். ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னா, நம்மள வீடு அப்படின்ற ஒரு விஷயத்துல இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு நம்மளை கடங்காரனா மாத்தி உட்கார வைக்கிறதுக்கு ஏமாத்துறதுக்கு ஒரு கேங் நிக்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் வீட்லயே அவன் நின்னுட்டு இருக்கான், நீ போய் ஏமாறு அவங்க கிட்ட, நீ போய் அவங்க கிட்ட ஏமாறு அப்படின்ற மாதிரி வீட்டுல இருந்து வெளியில தள்ளுற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்கு. இது எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? என்னதான் நடக்குது?
முதல்ல வந்து பெற்றோர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் பண்ணணும்னு நினச்சதை வந்து பசங்க மூலமாக அவங்க ஆசையை தீர்த்துக்கிறாங்க. இந்த தப்பை நீயும் பண்ணியிருக்க.
இல்ல, நான் அனுபவிச்சிருக்கேன்.
அதான் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்கிறேன். இந்த வீடை வாங்கணுங்கிறது வந்து பெற்றோர்கள் சொல்கிற ப்ரெஷர். ஒன்ஸ் வீடு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மாதம் மாதம் கட்டுறச்ச தான் வலி தெரியும்.
முதல்ல ஆறு மாசத்துக்கு தெரியாது சார். உண்மையிலேயே வீடு வாங்கும்போது செம்ம ஜாலியா இருக்கும். ஆறு மாசம் வீடு இஎம்ஐ கட்டும் போது வரைக்கும் எதுவும் தெரியாது. ஏழாவது மாசம் கட்டும் போது ஒரு பெயின் இருக்கும் சார்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்டுங்க. உங்களுக்கு எப்போ வலி தெரியும்னா, இருபது வருஷம் லோன்னு நீங்கள் ஒரு வருஷம் கட்டின அப்புறம் பிரின்ஸிபல் நகர்ந்திருக்கவே நகர்ந்திருக்காது. அப்போ தான் உங்களுக்கு வலி தெரியும். ஸோ இந்த வலிங்கிறது எக்ஸ்ட்ராடினரி வலி. அண்ட் நீங்கள் ஒரு ட்ராப்பில் மாட்டிடுவீங்க. அண்ட் இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கிற நிலைமை, ஒரு வேலைங்கிறது பர்மனெண்ட்டாக இருக்காது. ஒரே ஏரியாவில் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. மெட்ராஸில் இருக்கிறவன் மெட்ராஸ்லேயே இருப்பான்னு சொல்ல முடியாது. நீங்கள் எக்ஸ்ட்ராடினரிலி லக்கி, நீங்கள் மெட்ராஸ்லேயே உங்கள் கேரியர் போயிருக்கு இது வரைக்கும்.
ம்.
You are still very young. நான் பார்த்த வரைக்கும் கேரியர் வந்து ஒரு மூணு நாலு ஊருக்காவது உங்களை கொண்டு போகும். அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வீடு வாங்குவீங்களா? நீங்கள் எங்கே செட்டிலாக போகிறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அப்புறம் எப்படி அங்கே வீடு வாங்குவீங்க? ரெண்டாவது, சொந்த ஊரில் வீடு வாங்கிட்டீங்கன்னா திரும்பி சொந்த ஊருக்கு போவீங்களா? ஒரு கேள்வி. அண்டு அங்கேயே நீங்கள் வீடு இஎம்ஐயும் கட்டணும், வாடகையும் நீங்கள் கட்டணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கறச்ச லோனில் வீடு வாங்குறதுங்கிறது இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வர்த்து கிடையாது. ஒரு காலத்தில் வர்த்தாக இருந்தது, ஒரு எட்டு பத்து வருஷம் இருந்தது.
இருந்தது. ஓ.
அந்த பத்து வருஷம் விண்டோவில் இருந்தவன் தான் என்ஜாய் பண்ணியிருக்கிறான். எப்போதுமே நான் என்ன சொல்கிறதுன்னா, லார்ட் கீன்ஸை கோட் பண்ணுறது. நீங்கள் ஏதோ புத்திசாலித்தனமாக பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு ஒரு அரசாங்கம் புத்திசாலித்தனமாக பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஃபைனலி இது எல்லாமே எக்கனாமிக்ஸ் தான். இந்த எக்கனாமிக்ஸில் எங்கே உட்காடுறீங்கிறத பார்த்து தான் நீங்கள் டிசைட் பண்ண முடியும்.
ஓகே சார், இந்த இடத்துல நான் ஒரே ஒரு இன்டரப்ஷன். நான் புத்திசாலித்தனமா பண்ற மாதிரி நினைச்சுதான் நான் இதுக்குள்ள போய் விழுந்தேன். எங்க அது மாறுச்சு அப்படின்னா, மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு இருபதாயிரம் ரூபாயை இஎம்ஐ கட்டிடலாமே அப்படின்ற ஒரு தாட்ல யோசிச்சேன். அப்போ வீட்டு வாடகை ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பர்சன்டோ பத்து பத்து பர்சன்டோ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஒரு பத்து வருஷத்துல நான் எப்படி இருபதாயிரம் ரூபாய் தானே வாடகை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீட்டு கடனுக்குள்ள நான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ரியாலிட்டியே அப்படியே வேற மாதிரி இருக்கு. நான் கட்டிக்கிட்டே இருக்கேன். ஆறு ஏழு வருஷம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா என்னோட பிரின்சிபல் அமௌண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருந்தது. அது பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது.
அப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி தின்னுவீங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி தின்னுவீங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கட்ட மாட்டீங்க, பீரியடை தள்ளி போட்டுகிட்டே போவீங்க.
அது அடுத்தது. கரெக்ட்.
அந்த பீரியடை தள்ளி போட்டு போகிறச்ச என்ன ஆகும்னா, ஒரு மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் மூவ் ஆச்சுன்னா நூறு வருஷம் வரைக்கும் கடன் போகும். அதை நான் ஒரு வாட்டி மணி பேச்சில் ஆல்பினோட கணக்கு போட்டு காமிச்சேன். நீங்கள் ஆறு பர்சன்ட்டை ஒம்பது பர்சன்ட் ஆக்கினீங்கன்னா, இந்த ஆறு பர்சன்ட் இஎம்ஐயே கட்டினீங்கன்னா இஎம்ஐ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஓடிடும். ஸோ நீங்கள் ஆக்சுவலாக என்ன பண்ணுறீங்கன்னா, பேங்க்குக்கும் பேங்க்கோட ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் உழைக்கிறீங்க, வேலை செய்கிறீங்கன்னு தான் பொருள்.
நீங்க சொல்றது அப்படியே கொரோனா டைம்ல நடந்தது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கண்டினியூஸா குறைச்சிக்கிட்டே இருந்தாங்க கொரோனா டைம்ல. இப்ப எல்லாரும் டக்குன்னு என்ன பண்ணோம், போய் உடனே கொஞ்சம் பணத்தை கட்டி எனக்கு இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள மெஜாரிட்டி ஆஃப் the அமௌண்ட்டை கட்டி இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. கட்டாம விட்டவங்களுக்கு எப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற ஆரம்பிச்சதோ, வாங்கினது முந்நூறு மாசம், என்னோட அவுட்ஸ்டாண்டிங் டென்யூர் பார்த்தா நானூத்தம்பது மாசம் ஐநூறு மாசம் இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
அது ஏன்? ஆனால் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன கையெழுத்து போடுறோன்னு தெரியாமல் கையெழுத்து போட்டிங்கன்னா அதுதான்.
சார், இன்னைக்கு வீடுன்றது எல்லாருக்கும் ஒரு தேவை அப்படின்ற மாதிரி தானே சார் இருக்கு.
நான் வீடு தேவைன்னா வாடகைக்கு இருந்துட்டு போங்க. சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன்னால் அஃபோர்டு பண்ண முடிஞ்சது, உனக்கு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டும் இருந்தது. ஃபைனான்ஷியல் சப்போர்ட் இல்லைன்னா நீ பண்ணியிருக்க தப்பை பண்ணியிருக்கவே முடியாது.
ம்.
So ninety percent of our இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து ஈஸியாக போக்குவரத்தில் போயிட்டு வர மாதிரி வீடே வாங்க முடியாது.
ட்ரூ.
பத்து பர்சன்டால் தான் முடியும். அந்த பத்து பர்சன்ட் தான் இந்த ட்ராப்பில் விழுவாங்க.
இப்போ ஒருத்தர் ஒரு வீடு வாங்குறாரு அப்படின்னா அது அவருடைய எவ்வளவு வருஷ சம்பளமா இருக்கலாம், இல்ல எவ்வளவு மாச சம்பளமா இருக்கலாம் சார்?
பை எனக்கு பொறுத்த வரைக்கும் சிம்பிள் தம் ரூல். அதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கேல்குலேட்லாம் பண்ண வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீ கட்டுற வாடகையும் இஎம்ஐயும் சேமாக இருக்கணும்.
பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை கட்டுறேன்னா பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டலாம்.
இஎம்ஐ இருக்கணும், கட்டணும்.
ஓகே,
இருபது பர்சன்ட்டுக்கு மேலே நீ பிரின்சிபல் போட்டுருக்கூடாது.
போட்டிருக்க கூடாது. ஸோ ஒரு
இப்போ இருபது லட்ச ரூபாய்க்கு நான் வீடு வாங்குறேன்னா நாலு லட்ச ரூபா தான் நான் போட்டிருக்கணும்.
ம்
அந்த பதினாறு லட்ச ரூபாய்க்கு நான் இஎம்ஐ அவ்வளோதான் கட்டணும்.
பதினாறு லட்சத்துக்கு பதினாறாயிரம் ரூபாய் இஎம்ஐ
இஎம்ஐ கட்டணும். நான் வெளில பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு. இது நான் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தான் உங்களோட வாதமாக இருக்கும். இங்கேருந்து ரெண்டு ஸ்டாப் தள்ளி போனீங்கன்னா அபிராம்புரத்தில் ரெண்டு வீடு வாங்கினேன்.
ம்.
ஒன்று ரங்கா ரோட்லேயும் இன்னொன்று ரங்கா ரோடுக்கு பேரலாக ஒரு ரோடு. ஒரு வீடு நான் வாங்கினேன்னா நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி.
ம்.
ஸோ யார் பேரில் வாங்கினேங்கிறது முக்கியம் இல்லை. ரெண்டு வீடு வாங்கினேன். ஒரு வீடு இன்னும் வச்சுருக்கேன், இன்னொரு வீடு விற்றுட்டேன்.
ம்.
அந்த ரெண்டு வீடுமே முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன் நான். ரெண்டு வீடுக்கும் பத்து பத்து லட்ச ரூபா என் முன் பணம் போட்டு இருபது இருபது லட்ச ரூபா லோன் போட்டு வீடு வாங்கினேன்.
ம்.
வீட்டு வாடகை இருபதாயிரம் ரூபா, இஎம்ஐ அடைச்சிடும். அப்படி தான் நான் வாங்கினேன். பத்து லட்ச ரூபா கூட போடல, இன்னும் கம்மியாக போட்டேன்.
ஓகே.
ஏழு எட்டு லட்ச ரூபா தான் போட்டேன்.
நீங்கள் சொல்கிற அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கணக்கு வந்துடும்.
ஆமாம், அதுதான் போட்டேன்.
ம்.
ஏன்னா இன்டீரியர்லாம் பண்ணணும் இல்லை.
ம். ம்.
ஏழு எட்டு லட்ச ரூபா போட்டேன். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் வாங்கியிருப்பேன். ஒரு வீட்டை ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலில் ஒன்று வாங்கினேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாங்கினதை ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் விற்றேன்.
ம்.
ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றேன். ஸோ நான் போட்டது பத்து லட்ச ரூபா, கடன் வாங்கினது இருபது லட்ச ரூபா.
ம்.
அந்த லோன் பதினெட்டு லட்ச ரூபா தான் குறைஞ்சிருந்தது. ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்று பதினெட்டு லட்ச ரூபா லோன் அடைச்சிட்டு ஒன்றரை கோடி ரூபா வேறு எதுக்கோ யூஸ் பண்ணோம்.
ம்.
பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுக்கு ஒரு இருபது பர்சன்ட் டேக்ஸும் கட்டினேன்.
ம்.
பட் அதுதான் வந்து ஒரு கால்குலேட்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பெட் அது.
வாங்குறதுக்கான நேரமும் அப்போ கரெக்டாக இருந்தது.
ஆமாம், அது நீங்கள் மேக்ரோ எக்கனாமிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுதா இறங்குறதான்னு வச்சு கட்டுற பெட்டு. இன்னொரு வீடு, அதோட சின்ன வீடு, ரெண்டு வருஷத்துக்குள்ளே எனக்கு சின்ன வீடு தான் கிடச்சிது. ஒரு வீடு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, மூவாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வாங்கினேன்.
ம்.
விற்றது இருபதாயிரரூவா. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இன்னும் வச்சுருக்கோம்.
ம்.
எங்கள் ஃபேமிலியில் தான் இருக்குது இன்னும். இந்த வீடு வந்து நான் கண்ணால் பார்த்த வீடு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதனால அது மாதிரி சமயத்தில் தான் வீடு வாங்கணும். ஸோ இந்தியாவில் ரெண்டாயிரத்தி மூணு நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் விற்றுருந்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிட்டர்ன். நான் விற்ற வீட்டை என்னால் என் நான் விற்ற விலையோட கம்மியாக இன்றைக்கி வாங்க முடியும்.
ம்.
அதே ஏரியாவில் அதே வீட்டை என்னால் அதோட ஒரு இருபது லட்ச ரூபா கம்மியாக வாங்க முடியும் இன்றைக்கி. நான் விற்று பத்து வருஷம் கழிச்சு. இதுதான் ரியல் எஸ்டேட் மார்க்கெட். அஃப்கோர்ஸ் நீங்கள் அதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாலும் பணம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இவ்வளோ தூரம் குயிக்காக இவ்வளோ பணம் பண்ணியிருக்க மாட்டீங்க.
ம்.
நைன்டி நைனில் வாங்கியிருந்தாலும் இதே மாதிரி பத்து மடங்கு, ஆறு மடங்கு, ஏழு மடங்கு பணம் பண்ணியிருப்பீங்க. இந்த ரியல் எஸ்டேட் பூமை பார்த்து தான் எல்லாரும் வாங்கினாங்க. இப்போ இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எல்லாரும் இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை மட்டும் சொல்லுவாங்க.
ம்.
வேளச்சேரியில் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கிரவுண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு கோடி ரூபாம்பாங்க. இதே நார்த் மெட்ராஸில் அதே சமயத்தில் ரெண்டு லட்ச ரூபா இருந்தது மணலி தாண்டி, இன்றைக்கி அது நாற்பது லட்ச ரூபா கூட போகாது.
நீ சரி, என் வீடு இப்போ நான் இருக்கிற வீடு வந்து அந்த ஈசி எடுத்து பார்த்தோன்னா ஒரு கிரவுண்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அது ஏதோ க்ரோர்ஸில் போகுது அப்படின்னாங்க.
ஆ
நான் என்னது அப்பார்ட்மெண்ட்டு தான், இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடையாது. அந்த ஈசி செக் பண்ணும்போது பார்த்தா கிரவுண்டே மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்காங்க ஓஎம்ஆரில்.
ம்.
இன்னைக்கு அதோட வேல்யூங்கிறது வேற லெவல்ல இருக்கு.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓஎம்ஆர் டெவலப் ஆகும், வேளச்சேரி டெவலப் ஆகும், நார்த் மெட்ராஸ் டெவலப் ஆகாதுன்னு யாராலையும் சொல்லிட முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
எங்கள் அப்பா இதே ஏரியாவில் இங்கேயே தான் நாங்கள், என் குடும்பம் இங்கே நூற்றி பத்து வருஷமாக இருக்குது.
ம்.
எங்கள் அப்பா இங்கேருந்து மணலியில் வேலை பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ இருக்கிற எல்லா மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு, மெட்ராஸோட இண்டஸ்ட்ரியல் ஹப்பே மணலி அந்த சைடு தான்.
ம்.
ஆனால் மன்மோகன் சிங்க்கு அப்புறம் டெவலப் ஆனதெல்லாம் வேளச்சேரி, ஓஎம்ஆர்.
ஆமா.
ஸோ உங்களுக்கு இது டெவலப் ஆகாது, இது டெவலப் ஆகும்னு தான் யாராலையும் சொல்ல முடியாது.
முடியாது. லக்கு தான்.
Plain luck. அதே ஓஎம்ஆரில் ஒரு பூம் பஸ் சீக்வன்ஸ் இருந்தது. மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி மூணு கோடிக்கு போச்சு, அதோடு படுத்துருச்சு.
ம். ஆமா.
இன்றைக்கி யாரெல்லாம் ஓஎம்ஆரில் கேளம்பாக்கத்தில் வீடு வாங்கினானோ, ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டில் வாங்கினவன் வாங்கின விலைக்கு கூட வீட்டை விற்க முடியாமல் தான் இருக்கான் பத்து வருஷம் கழிச்சு. அது உனக்கும் தெரியும். ஸோ லைக் ஆல் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நான் பேசுகிற மாதிரி அதுலேயும் வேல்யூ பைன்னு ஒன்று இருக்குது. So there is no emotion.
ம். ம்.
இதில் இமோஷனே கிடையாது.
ஆனா இன்னைக்கு எல்லாரும் வீட்டை எமோஷனா பார்த்து தானே சார் போய் ஒரு கோடி ரெண்டு கோடி வீட்ல போய் சிக்கிக்கிறாங்க.
அது நீங்கள் பண்ணுறது அதான் சிக்கிக்கணும். எனி ஒரு அசட்டுன்னு நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வந்து இமோஷனே கிடையாது. நான் இப்போ எப்படி ஸ்டாக் வாங்குறேனோ அதே மாதிரி தான் நான் வீட்டை வாங்கணும். நான் what price I am paying, what value I am getting, அவ்வளோதான். இதை எப்படி பார்ப்போம்னா, எக்கனாமிக்ஸ்னால் இப்போ நான் வீடு வாங்குறேன், லோனை விட்டுருங்க, நான் வீடு வாங்குறேன்னா அது ஒரு பாண்டு.
ம். ம். சரி.
ஸோ நான் இன்றைக்கி பாண்டு டாட்டா கடன் கொடுத்தேன்னா ஏழரைலேருந்து ஒம்போதரை பர்சன்ட் வரைக்கும் எங்கே வேணால் கிடைக்கும், Depending on the company.
ம். ம்.
நான் வந்து ஒரு மணப்புரம் கொடுத்தேன்னா எட்டுலேருந்து பத்து கிடைக்கும், டிபெண்டிங்.
ம்.
நான் ஒரு ஓட்ட கம்பெனிக்கு கொடுத்தேன்னா பதினாலு பர்சன்ட் கிடைக்கும். ஆனால் பணம் திரும்பி வராது, டாட்டாட்ட திரும்பி வரும். ஸோ இப்போ நான் வந்து மெட்ராஸில் எங்கேயாவது ஒரு கோடிக்கு வீடு வாங்கினா எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கூட ரிட்டர்ன் வராது. ஏன்னா இருபதாயிரரூபா மேக்ஸிமம் வாடகை இருபதாயிரரூபா போகும். இருபது இன்ட்டு பன்னெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
ஆமா.
அதுக்கப்புறம் அதுக்கு நான் டேக்ஸ் கட்டணும்,
ஆமா. வாட்டர் டேக்ஸ் கட்டணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும்.
அதுக்கெல்லாம் கழிச்சிட்டேன்னா, அண்ட் அதுக்காக சம்டைம்ஸ் மெயின்டெனன்ஸும் நம்மளே கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் போச்சுன்னா எனக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரும். ரெண்டு பர்சன்ட்டுக்காக நான் வந்து ப்ராப்பர்ட்டியில் போட்டு அது விலை ஏறலைன்னு வைங்க, என்னோடய முதலுக்கே மோசம்.
அப்போ ஒருத்தர் வந்து எப்படி சார் நான் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நான் வீடு வாங்கலாமா? இப்போ ஆவரேஜா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது income to price to income ratio அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது வந்து ஏழு, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏழரை.
அப்படிலாம் ஒன்று இந்தியா பொறுத்து அதெல்லாம் கணக்கு, ஊரை ஏமாத்துறதுக்கு கணக்கு.
ம்.
மெட்ராஸில் யார் தான் பிக்கஸ்ட் ஓனர் ஆஃப் ஹவுசஸ் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீ என் வீடு என் வீடுங்கிறல்ல, who owns the largest number of houses in Madras city?
ம். ம்.
Guess பண்ணுங்க.
நீங்க சொல்றது இண்டிவிஜுவல் பர்சன் மாதிரி சொல்றீங்களா?
நீ கெஸ் பண்ணு, என்ன வேணா இருக்கட்டும், கெஸ் பண்ணு. இன்றைக்கி நினச்சா விற்கக்கூடியவங்களில் who are the largest நான் சொல்லட்டுமா?
ஆ please.
I C I C I bank, H D F C bank, State Bank of India, எந்த ஆர்டர்லன்னு எனக்கு தெரியாது. இருக்கிற எல்லா பேங்க்கும் தான் and N B F C and housing finance companies தான் லார்ஜஸ்ட். நீங்கள் கையெழுத்து போட்டு பத்திரம் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கறதே நீ எப்போ வேணால் என் வீட்டை விற்றுக்கோ.
ம். நான் இஎம்ஐ கட்டலன்னா தானே சார்?
மூணு மாதத்துக்கு கட்டலைன்னா அவன் விற்றுடலாம்,
மூணு மாசம் நான் இஎம்ஐ கட்டலன்னா வீட்டை வித்துடலாம்.
வீட்டை விற்றுடலாம். அவன் விற்க மாட்டான். ஏன்னா அவங்க எல்லா அது மாதிரி பொசஸ் ஆன வீடு சர்ஃபேஸை ஆக்ட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் இதை பொசஸ் பண்ணணும். பொசஸ் பண்ண வீடெல்லாம் என்ன ரேட்டில் வேணால் விற்கலான்னு விற்றுருந்தாங்கன்னா இன்றைக்கி விலை இறங்கிடும்.
அப்ப நான் புது வீடு வாங்க மாட்டேன், இதுல வந்து வாங்கிப்பேன்.
இதில் வாங்கிப்பு.
ஓகே.
ஏன்னா அது ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட் ஆப்ஷன் வராமல் அதை இழுத்துட்டே போகிறாங்க.
ம் ம்.
ஏன் இழுத்துட்டே போகிறான்னா அவன் லோன் கொடுத்தம்போது ஹை வேல்யூக்கு லோன் கொடுத்துருப்பான்.
ஆமா.
இப்போது ஒரு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, அதை வந்து இவன்கிட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் முக்கால்வாசி பேர்ட்ட இருக்காது.
ம்.
ஸோ என்ன பண்ணுவாங்க, ப்ராப்பர்ட்டி வேல்யூவை தூக்கி போட்டு இவன் பத்து பர்சன்ட் தான் கொடுத்துருப்பான்.
இப்போ பத்து லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க கணக்கு. ம்.
இவன் ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா வீடை காமிச்சிட்டு ஆக்சுவல் வீடு விலை ஒரு கோடி.
ம்.
ஸோ ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாவோ இருபது லட்ச ரூபா காமிச்சு டுவெண்ட்டி பர்சன்ட் போட்டு இவன் நைன்ட்டி லேக்ஸ் சேங்ஷன் பண்ணுவான்.
ஓகே.
இவன் கையிலேருந்து பத்து லட்ச ரூபா போடுவான். இப்போது அந்த வீடோட ஆக்சுவல் விலை எழுபது லட்ச ரூபா இருக்கும் மார்க்கெட்டில் இறங்கி.
ம்.
அதுதான் பெரிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ இந்த ஆக்ஷனுக்கு வரதெல்லாம் எப்படி வருதுன்னா, பிஸ்னஸ் லாஸ் ஆகி வேறு வழி இல்லாமல் விற்கிறது மட்டும்தான் வருது. ஹவுசிங் லோனில் கட்ட முடியாத வீடெல்லாம் ஆக்ஷனுக்கு வர ஆரம்பிச்சதுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக குறையும்.
ஓகே. இப்போ வந்து உ- உங்களுடைய வீடு நீங்க ஒன்று வாங்கும்போது ஏழரை வருஷ சம்பளம் தான் அந்த வீட்டோட வேல்யூ இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்களே.
அதெல்லாம் வந்து உலகத்தில் போனீங்கன்னா அஞ்சு வருஷம் சம்பளத்திலே வீடு வாங்க மாட்டான் எவனும்.
ம். ம். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தருக்கு வந்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னா அறுபது லட்ச ரூபா வரைக்கும் ம்.
வீடு வாங்குவாங்க உலகத்தில். ஆனால் இந்தியாவில் பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் எவ்வளோ பேருக்கு இருக்குது? இந்தியாவிலேயே டாப் டென் பர்சன்ட்டுக்கு தான் அது இந்தியா ஃபுல்லாக.
ஒன் லேக்.
மெட்ராஸ் மை சிட்டியில் அது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுப்போம். மெட்ராஸில் எட்டு கோடி பேர் இருக்காங்க.
ம்.
அதில் ஒரு கோடி பேருக்கு ரொம்ப, நீ இந்தியாவிலேயே பத்து கோடி பேர் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருப்பாங்க.
ஆ, அதான். ம்.
தமிழ்நாட்டில் அந்த பத்து பர்சன்ட்டில் ஒரு கோடி பேர் தான் இருப்பாங்க.
ஆமாம்.
அதில் மெட்ராஸில் ஐம்பது லட்சம் பேர் இருப்பான்.
ம்.
இன்றைக்கி அறுபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணுன்னா எங்கே வீடு கிடைக்கும்?
அதாவது சிட்டி அவுட்ரு தான் சார்.
அங்கேருந்து வேலைக்கு வர முடியுமா?
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் நாற்பது kilometre up and down travel பண்ணணும் குறைஞ்சது நான் சொல்கிறேன்.
ஆ அப்போ வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். முக்கால்வாசி எதர் கருப்பு பணத்தில் வீடு வாங்கி வச்சுருக்காங்க, இல்லாட்டா அது சக்திக்கு மீறி பணம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
மூணாவது ஒரு சின்ன போர்ஷன் வந்து என்ஆர்ஐ வீடு வச்சுருப்பான்.
ஓகே.
என்ஆர்ஐ வீடு, சக்திக்கு மீறி இருக்கிற வீடு
ம். சக்திக்கு மீறி கடன் வாங்கி வீடு.
வீடு, மூணாவது கடப்பு பணம்.
ம்.
இது மூணு தான் வீடு.
ஓகே. இப்போ நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ம்
வீட்டில் ப்ரெஷர் பண்ணுறாங்க, வீடு வாங்கியே ஆகணும்னு ப்ரெஷர் பண்ணுறாங்க, செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க. வீடு நான் வாங்குறேன் அப்படின்னா என்னுடைய அந்த ஏழரை வருட சம்பளம் அப்படிங்கிறது வந்து ஒரு கரெக்டான கால்குலேஷனாக இருக்குமா?
இந்தியாவில் வீடே வாங்க முடியாது.
ம்.
இப்போ நம்ம கேமரா பிடிக்கிற பையனுக்கு நான் பார்க்கணும் முப்பதாயிரரூபா மேக்ஸிமம் இருக்கும். ஸோ ஒரு வருஷம் சம்பளம் மூணு லட்சத்தி அறுபதாயிரரூபா.
ம்.
இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவன் எங்கே வீடு வாங்கி எங்கே வேலைக்கு வருது?
ஸோ அறுபது லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது ஒரு வீடு சிட்டி அவுட்டரில் டெய்லி நாற்பது கிலோமீட்டர் நான் வந்துட்டு போகணும் அப்படின்னா கூடமே.
நான் என்ன கேட்குறேன், முப்பதாயிரரூபா. இந்தியாவோட மீடியன் சம்பளம் பதினஞ்சு.
ம்.
டபுள் மீடியம் வாங்குறான் அவன். அவனால் எங்கேயுமே வீடு வாங்க முடியாது.
வாடகை குடுக்குறதே கஷ்டம் சார்.
அவனும் அவன் ஒய்ஃபும் சேர்ந்தால் தான் வாடகைக்கே கொடுக்க முடியும்.
ம்.
So there is something fundamentally wrong with our சொசைட்டிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
எக்ஸாக்ட்லி, அதுதான் நான் கேட்க வந்தேன். There is something fundamentally wrong with our சொசைட்டின்னு சொல்லணுமா? இல்ல ஒவ்வொரு ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடியதுல அவங்க பார்த்துட்டு வர்றதை என் மேல திணிக்க பார்க்கறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லணுமா?
திணிக்கிறங்கிறது ரியாலிட்டி.
ம்.
பட் சொசைட்டியில் என்ன ப்ராப்ளம்னா, ஒன்று government is the biggest occupier of land.
ம். ம்.
அவனா லேண்டே அவனுக்கு தேவை கிடையாது.
ம்.
கவர்மெண்ட் அவன் லேண்டெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தானாலே ரேட்டு கொலாப்ஸ் ஆகிடும்.
ம்.
இப்போ price of property will drop.
Okay. இப்போ நான் வந்து பேங்க்ல போய் கடன் கேட்கும்போது அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு எனக்கு இவ்வளோ இஎம்ஐக்கு குடுக்குறேன்.
அதெல்லாம் விடுப்பா, நீ என்ன அதெல்லாம் பாண்டு கணக்கு. நீ பேங்க்கையே இதில் எடுத்துரு.
ம். ம்.
Bank is only a financier.
என் என்னோட சம்பளத்துல எவ்வளவு நான் இஎம்ஐ கட்டலாம் சார் ஹவுஸ் லோனுக்கு?
நீ வந்து பேங்க் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லுவான்.
ம்.
என் கணக்கு வாடகைக்கு எவ்வளோ நீ கட்டுறியோ அவ்வளோ தான் கட்டணும். Which should be twenty to twenty five percent at any cost. அதுக்கு மேலே இருந்தால் உன்னோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் போயிடும்.
ஓகே. சார், இப்போ டூ தௌசண்ட் எயிட்ல வந்து சப்ரைம் கிரைசிஸ் வந்தது. அதுவும் இதே மாதிரி.
நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட்டையும் ஒரு க்ளோஸ்ட் மார்க்கெட்டையும் கம்பேரே பண்ணக்கூடாது.
ம்.
அமெரிக்கா வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட்டு, நம்மளது ஒரு க்ளோஸ்ட் மார்க்கெட்டு.
ம். ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ப்ரைவேட்டாக ஒரு டவுன் கிரியேட் பண்ணலாம்.
ம்.
அவ்வளோ தூரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ என் கசின்ஸ்லாம் அமெரிக்காவில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
யாரும் சிட்டி சென்டரில் இருக்க மாட்டான்.
ம்.
எல்லாரும் சிட்டிலேருந்து ரெண்டு ஹவர் தள்ளி இருப்பான்.
ஓகே.
ஸோ டூ ஹவர்ஸ் அவன் ஒர்க்குக்கே வர முடியும் டெய்லி.
ம், ம், ம்.
அப்படின்னா இங்கேருந்து வேலூர் வரைக்கும் he can travel every day comfortably without getting tired. He can come to work.
இங்கேருந்து ஓஎம்ஆர் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும்.
அதான். ஸோ உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது.
ஸோ அது ஓப்பன் மார்க்கெட்.
ஓப்பன் மார்க்கெட் அது.
க்ளோஸ்ட் மார்க்கெட்டுன்னு சொல்றது?
இதான் இதுதான் கவர்மெண்ட்டே எல்லா லேண்டையும் வச்சுக்கிறது, டேக்ஸை பயங்கரமாக வச்சுக்கிறது. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா ஒம்போதுலேருந்து பத்து பர்சன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ்.
ம்.
எல்லா it is not ஒரு சிட்டி, இந்தியா ஃபுல்லாகவே மேக்ஸிமம் கருப்பு பணம் ரியல் எஸ்டேட்டில் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஒழிக்கணும்னா இந்த ரியல் ரேட்டில் one or two percent tax கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கருப்பு பணம் வானிஷ் ஆகிடும்.
One or two percent tax எது மேலே சார்?
ப்ராப்பர்ட்டி வாங்கி விற்கிறச்ச டூ பர்சன்ட் டேக்ஸ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கருப்பு பணம் போயிடும்.
டேக்ஸ். ஆ. ஓகே. இப்போ என்னுடைய சந்தேகம் வந்து அமெரிக்காவில் two thousand eight crisis, two thousand நைன்டீனில் சைனாவில் நடந்த கிரைசிஸ் மாதிரி இந்தியாவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இருக்குது. சைனா ஒரு க்ளோஸ்ட் மார்க்கெட்டு.
ம். ஆ.
சைனாவில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணாங்கன்னா, அவங்க எக்கானமியை பூம் பண்ண வைக்கிறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு பெரிய சைட்டு பிஸ்னஸாக பார்த்தாங்க.
ம்.
ஸோ அவன் என்ன பண்ணான்னா, construction it's a closed market.
ம்.
China is a close market.
Close market. So அவன் என்ன பண்ணான்னா, வட்டியே இல்லாத கடன் யாருக்கு வேணால் கொடுத்தான்.
ம். வாங்கி வீடா கட்டினாங்க.
வீடாக கட்டு, கட்டுறவனுக்கும் லோனு, நீ வேணா உனக்கும் லோன் கொடுப்பான், வாங்கினவனுக்கும் லோனு.
கட்டுறவனுக்கும் லோனு, வீடு வாங்குறவனுக்கும் லோனு.
ஆனால் வீடு வாங்கினவன் நிறைய பேர் லோன் வாங்காம தான் வீடு கட்டினான்.
ம்.
ஏன்னா பேங்க்கில் வட்டியே கொடுக்க மாட்டான். ஸோ நீ பேங்க்கில் போய் பணமே போட முடியாது. ஸோ நீங்கள் ஷேர் வாங்க முடியாது, கோல்டு வாங்க முடியாது. பேங்க்கில் போட்டால் பணம் வராது. நீ எங்கே போடுவ? வீட்டில் தான் போடணும். So everybody was forced to buy property. State will order you to buy property. உனக்கு எல்லா சலுகையும் பண்ணி கொடுத்துருவான். ஸோ உன்னோட எக்ஸஸ் பணமெல்லாம் நீ வீட்டில் தான் ஸ்டோர் பண்ணணும். So they built thousands of ghost city.
ம்.
அந்த சிட்டிலேயே யாருமே இருக்க மாட்டான், வெறும் ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், வரும். அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் போட்டான், புல்லட் ட்ரெயின் எல்லாம். அந்த ட்ரெயின்லலாம் ஆளே இல்லை போகிறதுக்கு.
ம்.
ஸோ இப்போ என்ன பண்ணுறான்னா, இப்போ கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு பக்கத்து பக்கத்து பில்டிங் பில்டிங்காக கட்டினா அட் சம் ஸ்டேஜ் லோனில் தானே இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். ஆமா.
So at some stage it had to give.
ம். வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்.
கொடுத்தானோம்ல, எப்படி கொடுப்ப? நீ ப்ராப்பர்ட்டி வாங்கணும்ல. ஸோ இந்த ரியல் எஸ்டேட் டெவலப்பர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, காசையும் வாங்கிட்டாங்க, அதே ப்ராப்பர்ட்டியில் லோனும் வச்சுட்டாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டியை ஃபினிஷ் பண்ணி இவங்கள்ட்ட கொடுக்கவும் முடியல, லோனையும் திரும்பி கட்ட முடியாமல் கொலாப்ஸ் ஆச்சு.
ம்.
அப்போ மக்களுக்கு பயம் வந்துருச்சு, ப்ராப்பர்ட்டியை விற்க ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கி பேங்க்லேயும் போட முடியாது. ஸோ ரீட்டைல் வந்து சைனாவில் ஸ்மகிள் கோல்டு வாங்குறாங்க, பிட்காயின் மூலமாக பணத்தை வெளில அமைச்சிடுறாங்க. அதனால தான் சைனாவோட பிட்காயின் விலை ஜாஸ்தி தென் பிட்காயின் இன் அமெரிக்கா.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், இல்லீகல் ஆக்ஷனுக்கு தான் பிட்காயின் யூஸ் ஆகும். நான் பிட்காயின் இங்கே வாங்கி அமெரிக்காவில் விற்றேன். உடனே என்ன பண்ணான், சைனாவில் அந்த பிட்காயின் இல்லீகல் தான், பிளாக்ல பிட்காயினை வாங்கி அமெரிக்காவில் போய் பிட்காயினை கேஷாக மாற்றுறது.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபால், ஒரு மேஜர் ஃபால் இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது பேங்க் அதான் பிக்கஸ்ட்டு ஹோல்டர்ஸ் விற்றா தானே வரும்.
ஏன்னா இன்னைக்கு வீடு நம்பி நம்பி வீடு வாங்குறாங்க சார். ஒரு கோடி, ஒன்றரை கோடிக்கு.
பாஸ் எப்போ பேங்க்கெல்லாம் விற்க ஆரம்பிக்கிறானோ, சரட்டுக்கு மணிக்கு பேட் லோனை விற்கிறானோ, வீட்டை பொசஸ் பண்ணி விற்கிறானோ, அன்றைக்கி அது வரும். இப்போ வீடெல்லாம் விற்கிறதே கிடையாது. நான் சொல்கிறேன், இந்த ரோட்லேயே பத்து வருஷத்துக்கு முன்னாடி இரு பதினேழாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு வீடு விற்றுது.
ம்.
இன்றைக்கும் புது வீடு இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்களால் வாங்க முடியும் Square feet.
Square feet.
நீங்கள் யூஸ்ட் ஹவுஸ் வாங்கினீங்கன்னா பதி பதிமூணு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
ம்.
இதுக்கு மேலே ஏறாது. ஏன்னா ஏறினேன்னா வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீ சும்மா பில்டிங் கட்டி வச்சுக்க வேண்டியது. சரி, எவ்வளோ பேருக்கு நீ வந்து ஒரு லட்சம் இருக்கிற வேலைகள்லாம் போகுது, ஐடியில் சம்பளம் போகுது, மீடியா போயிடுச்சுன்னு உனக்கே தெரியும், ஐடி போயிடுச்சுன்னு தெரியும்.
ம்.
எவ்வளோ பேரால் நீங்கள் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி கொடுத்து வீடு வாங்க முடியும்?
ஆனா இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அந்த பிரைஸ் டு ரேஷியோ
பஸ் வேலையே இல்லை. மீடியாவில் நீங்கள் எஸ்டிமேட் பண்ணுங்கள் எவ்வளோ வேலை போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் வந்து நியூஸ் மீடியா மட்டும் சொல்ல,
இல்ல, ஓவரால் எனக்கு தெரிஞ்ச ஐநூறு அறுநூறு இது வந்து ம்.
நீங்கள் சாஃப்டாக சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸில் மட்டும் ஆயிரம் பேருக்கு வேலை போயிருக்கும்.
ம்.
மெட்ராஸ் மட்டும் ஆயிரம்னா இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ பேருக்கு போயிருக்கும்? அப்போ இந்த விஸ்காம் படித்தவனுங்களாம் என்ன வேலை கிடைக்கும்?
ம்.
ஐடி இல்லை, மீடியா இல்லை, ரைட்டா, கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, யார் வீடு வாங்குவாங்க?
அப்போ இந்த பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ அப்படி இப்படின்லாம் நான் என்னென்னமோ கணக்கு எல்லாம் இவங்க வந்து ஆவரேஜ்னுலாம் சொல்றாங்க.
நான் எப்படி வேணால் கணக்கு போட்டு காட்டு.
அந்த கணக்கெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
வாடகையும் சேமாக இருந்தால் தான் நீ பண்ண முடியும்.
இஎம்ஐயும்
ஏன்னா அப்போ உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சுன்னு வையே, இந்த வீட்டை வாடகை கொடுத்து இந்த வாடகை எடுத்து அங்கே வாடகையாக கொடுத்து, உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
ம். பெருசா தெரியாது, வித்தியாசம் தெரியாது,
இல்லாட்டா இஎம்ஐ இந்த வாடகை கட்டிடும், அங்கே போய் இன்னொரு வாடகை கட்டுவேன்.
கையை கடிக்காம இருக்கும்.
வாடகையும் இஎம்ஐயும் சேமாக இருக்கணும்.
இஎம்ஐயும்
நீ அதுக்கு மேலே ரொம்ப போட்டேன்னா உன் பணத்தை லாக்இன் பண்ணுற தேவையில்லாமல் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நீ போடணும். டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போட்டால் உன்னோட ஃபண்ட்ஸை லாக்இன் பண்ணுற உனக்கு ரிட்டர்ன் வராது.
நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா நீங்க முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல வீடே வாங்கக்கூடாதுன்றது தான்.
வாங்கக்கூடாது. என்ன ப்ரைஸ் அங்கே தான் கன்வர்ஜ் ஆகும். ப்ரைஸ் கன்வர்ஜ் ஆகுதுங்கிறது ரெண்டு விதத்தில் கன்வர்ஜ் ஆகலாம். முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இப்போ விலைவாசி ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஏறும். ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ போடுங்க. செவன்ட்டி டூ டிவைடட் பை ஃபைவ்னா அப்ராக்சிமேட்லி ஃபிஃப்டீன், செவன்ட்டி ஃபைவ்னா ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன்.
ம். ம். ம்.
ஸோ பதினஞ்சு வருஷத்தில் இன்றைக்கி அஞ்சு பர்சன்ட் ஏறினா கூட பதினஞ்சு பர்சன்ட்டாக டபுள் ஆகிடும்.
டபுள் ஆகும். ம்.
பட் இன்ஃப்ளேஷன் நம்ம ஊரில் எட்டு பர்சன்ட்டாவது இருக்கும். Seventy two by eight nine nine இயர்ஸில் பணம் டபுள் ஆகணும்.
ம்.
நான் இன்றைக்கி ஒரு கோடிக்கு வாங்கினது அதே வேல்யூவில் இருக்கணும்னா பத்து வருஷம் கழித்து நான் ரெண்டு கோடிக்காவது விற்கணும். நான் ஒரு கோடிக்கு வாங்கி பத்து வருஷம் கழித்து ஒரு கோடிக்கே விற்றேன்னா எனக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் லாஸ் ஆகிடுச்சுல்ல. ஸோ பணம் வேல்யூ குறைஞ்சிருக்கு.
ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கோடிக்கு வாங்கினேன், இன்றைக்கும் நான் ஒரு கோடிக்கு வாங்கினா என்ன அர்த்தம்?
பணம் வேல்யூ குறைஞ்சிருக்குன்றது தாண்டி எனக்கு அதுல இருந்து எந்த ரிட்டர்னும் கிடையாது.
ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நான் வீடு வாங்குற மாதிரி தானே.
ம். Okay sir. இப்போ பொதுவா வந்து ஜென்ரலாவே
அப்போ நான் இந்த ஏரியாவில் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் nine thousand to ten thousand square feet, ரைட்டா? ஒம்பது வருஷத்தில் அது பதினெட்டாயிரம் ஆயிருக்கணும். இப்போ எயிட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி ஏழுலேயே நிறைய பேர் வாங்கிட்டாங்க. நீங்கள் ஒம்பதாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னே வச்சுப்போம் புது வீடு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஹேண்ட் வீடு எட்டாயிரத்துக்கு விற்றுறீங்க ஸ்கொயர் ஃபீட்டு. நீ எட்டு ஒம்பதாயிரத்துக்கு வாங்கினேன்னு வச்சுக்கோ. இப்போ டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, கணக்குக்காக நான் சொல்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஆயிடுச்சு. ஒம்பது பதினெட்டு ஆயிருக்கணும், பதினெட்டு முப்பத்தாறு ஆயிருக்கணும். கரெக்டாக?
ஆமா.
சரி, நான் ரொம்ப கரெக்டாக போட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடு, முப்பத்தி மூணாயிரமாக தான் இருக்கணுமா? இன்னைக்கு புது வீடே இருபதாயிரம் தான் இருக்கும்.
கரெக்ட்.
இங்கே பக்கத்தில் கட்டுற வீடே இருபதாயிரம் ரூபா.
கட்டிட்டு இருக்காங்க. இருபதாயிரம் ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டிருக்காங்க.
அப்போ என்னாச்சு?
அப்படியே Fifty fifty.
ஆ so பாதி விலைக்கு தானே வீடு வாங்குற. ஃபிஃப்டி பர்சன்ட் லாஸ் இல்லை. நீ கோல்டில் பிரித்து பாரு. இப்போ நான் உனக்கு திருப்பி சொல்கிறேன், தங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட இருந்தது.
ஆமா.
இந்த சாவரின் கோல்டு பாண்ட்னால எல்லாரும் பார்க்குறாங்க.
ம். ம்.
நீ கோல்டு ஒம்பதாயிரம் ரூபா ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் புது வீடு வாங்கினேன். ஃபிஃப்டீன் தௌசண்ட்னே வச்சுக்கோ. ஃபிஃப்டீன் இல்லை கொஞ்சம் மேலேயே இருந்தது. ஃபிஃப்டீன் வாங்கிக்கோங்க. எவ்வளோ கோல்டு வாங்கியிருப்பேன் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு?
ஆ, ஆறு ஆறு கிராம்.
ஆறு கிராமு. இன்றைக்கி ஆறு கிராம் என்ன விலை?
இன்னைக்கு ஆறு கிராம் உங்களுக்கு வந்து பத்துன்னு வச்சா கூட ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வரும்.
ஐம்பத்தி நாலாயிரரூவா. ஒம்போதுன்னு வச்சா ஐம்பத்தி நாலாயிரரூவா வரும்.
ஆ, ஒன்பது ஐம்பத்தி நாலாயிரம்.
ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா வரும். இங்கே ஐம்பத்தி ரெண்டாயிரரூபா வீட்டு விலை.
இல்லை, நாலாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு.
அவ்வளோதான். ஸோ உங்களோட வீட்டு விலை இறங்கின்னு தான் இருக்குது.
அப்போ அதுவும் டிப்ரிசியேட்டிங் அசட் தான்.
டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு. உனக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்டுறேன் நான். சரி, உன் வீட்டே சொல்கிறேன்.
ம்.
நீ என்ன விலைக்கு வீடு வாங்கின? ஸ்கொயர் ஃபீட் சொல்ல போகிறோம்.
ஸ்கொயர் ஃபீட் வந்து five thousand five hundred sir.
எப்போ வாங்கின?
Two thousand seventeen.
சரி, கோல்டு என்ன ரேட்டு?
Ah two thousand அவ்வளோலாம் இல்லை சார்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. மூவாயிரம்
அன்னைக்கு ஒரு பவுன் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய் கிராம் இல்லை, ஒரு பவுனே ரெண்டு இருபத்தையாயிரம் ரூபா தான் இருந்தது.
இல்லை கிராம் ரெண்டாயிரத்தி. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுப்போம்.
எட்நூறுரூவா அந்த ரேஞ்சு தான் இருந்தது.
அப்போ ரெண்டரை கிராம் கொடுத்தியா?
ம்.
ரெண்டரை கிராம் கொடுத்தியா?
இல்லை சார், வலிக்கும் சார், வேணாம் சார்.
ரெண்டரை கிராம் கொடுத்தியா? ரெண்டரை கிராம் ஃபிசிக்கலாக சொல்கிறேன்.
ஆமாம்மா.
ரெண்டரை கிராம் கொடுத்தியா? இன்றைக்கி எவ்வளோ அப்பா ரெண்டரை கிராம் விலை?
இன்னைக்கு ரெண்டரை கிராம் மூணு கிராம்னு வச்சாலுமே உங்களுக்கு இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம்.
உனக்கு இருபத்தாயிரம் ரூபா கொடுப்பான் அந்த வீட்டுக்கு?
வாய்ப்பே இல்லை சார். ஆறு ஆறாயிரம் ரூபாய்க்கு போச்சுன்னா பெரிய விஷயம்.
எவ்வளோ கொடு? ஆ, அப்போ லாஸா ப்ராஃபிட்டு?
கம்ப்ளீட் லாஸ், வளரவே இல்லை.
ஆ, வளரலன்னு இல்லை, லாஸு.
ஆ ஆ, எனக்கு ஏன்னா இத்தனை வருஷம் தாண்டிடுச்சு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல வாங்கியிருக்கேன்.
ஆமாம், Time value of money
Time value of money போயிடுச்சு. எஸ், எட்டு வருஷம் ஆச்சு.
எட் எட்டு வருஷத்தில் நீ தங்கம் வாங்கியிருந்தா எவ்வளோ ஆயிருக்கும்? தங்கத்துக்கு யூஸே கிடையாது. இந்த வேல்யூவை சொல்கிறது தான் தங்கத்தின் வேலை. தங்கத்தின் வேலை என்ன?
இன்னையோட மதிப்பு என்ன?
ஏன்னா ஒருத்தன் கேட்டான், நீ நீ தங்கத்தை பற்றி பேசாதன்னு. திரும்பி திரும்பி உனக்கு சொல்லித்தரதே இதுதான். தங்கத்தின் வேல்யூ வந்து வேல்யூ ஆஃப் மணியை காட்டுது. நீ ரூபால பார்த்து ஏமாந்துடாத, கோல்டில் பாரு, அதானே வேல்யூ. யூஸ்லெஸ் மெட்டல், அந்த வேல்யூவில் பாரு.
Okay sir. So வீட்டில் ம்
அப்போ எட்டாயிரத்து ஐநூறுரூவா ஆச்சா? ஸோ அப்போ நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டரை கிராம் வாங்கியிருப்ப.
ஆமாம் சார், ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிராம் வாங்கியிருப்பேன்.
இன்றைக்கி ரெண்டு கிராம் வாங்கியிருப்ப.
ம்
அப்போ இன்றைக்கி ரெண்டு கிராமுக்கு உனக்கு பதினேழாயிரம் ரூபாவாவது கிடைக்கணும். இந்த பதினேழு ஒன் தேர்டு தானே.
பதினெட்டாயிரம் ரூபா. சரி சார், வலிக்குது சார், விட்டுருங்க சார். ஆமாம் சார், ஆமாம், ஒன் தேர்டை விட கம்மியாக இருக்கே சார்.
ஸோ நீ அன்றைக்கி ரெண்டு கிராம் வாங்கினத்தில் ஒரு கிராம் கூட வாங்க முடியாதுல்ல, அரை கிராம் வாங்க முடியும்.
இன்னைக்கு ஒரு முக்கால் கிராம் வாங்கலாம் சார், அவ்வளோதான்.
அது கூடிய சீக்கிரம் அரை கிராம் ஆகிடும்.
ஆனால் எனக்கு அது லிக்விடிட்டியும் கிடையாது.
ஆமாம்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு யாராவது ஸ்கொயர் ஃபீட்டை வாங்கினா தானே நான் போய் முக்கால் கிராம் வாங்க முடியும்.
ஸோ சேஃபாக நீங்கள் அர்ஜென்ட்டாக விற்றேன்னா அரை கிராம் வாங்க முடியும்.
அரை கிராம் வாங்கலாம்.
ஸோ அப்போ என்னது, நீ ரெண்டு கிராமை அரை கிராமாக மாற்றிருக்க. அப்புறம் வீடு வேல்யூ ஏறி இருக்குது, விலைவாசி ஏறுது, வீடு வேல்யூ எங்கே? நீ மெட்ராஸில் எங்கே வேணால் போட்டு பாரு, இதுதான் வரும் கணக்கு.
இதுதான் கணக்கு.
என் ஏரியாலே அதே கணக்கு தான்.
அதான் நீங்க அதை முன்னாடியே போட்டு காமிச்சீங்க. கரெக்ட்.
எப்போதுமே இது நம்மளுக்கு லார்ட் கீன்ஸ் சொல்லி கொடுத்தது. என்னது? லார்ட் கீன்ஸ் அப்படிங்கிறவன் சொல்லி கொடுத்தது. எந்த சமயத்தில் வீடு வாங்கணும், எந்த சமயத்தில் வீடு விற்கணும் அப்படிங்கிறத ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் டிசைட் பண்ணுவான்.
ஓகே.
ஏன்னா அவன் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உனக்கு பொம்மலாட்டம் ஆட்டுவான்.
பொம்மலாட்டம் ஆடுறது.
புரியுதா? அந்த பொம்மலாட்டம் ஆடுறவன் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சவனாக இருக்கணும். இதை தான் நான் சொன்னால் என்ன தேச துரோகிங்கிறீங்க.
ஓகே சார், இன்னைக்கு வந்து வீடு வாங்கலாமா யார் வாங்கலாம் அப்படின்றத கேள்வி கேட்க வந்தேன். நான் வீடு வாங்கினதே தப்பு அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்டா புரிய வச்சு ரொம்ப வலிக்க வச்சுட்டாரு. ஸோ இதுக்கு மேலேயும் நீங்க வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸை போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு வீடு வாங்கலாமா அப்படிங்கிறத பாருங்க. இந்தியாவில நிறைய வீடு விற்கல, நிறைய வீடு இருக்கு, அதனால விலை கம்மியா கிடைக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நிதர்சனமா பார்க்கும்போது அது அப்படி இல்லை, விலை ஜாஸ்தியா இருக்குங்கிறது தான் உண்மையா இருக்கு.
நீ எப்படி வேணால் கணக்கு போட்டு பாரு.
ஸோ சார் இப்போ சொன்ன மாதிரி நீங்க ஒரு கணக்கு போட்டு பாருங்க, வீடே வாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி சார், இவ்வளோ நேரம் வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க, நன்றி.
நன்றி, வணக்கம்.